வீரியம் பெருக்கு. விமர்சனங்களுக்கு அஞ்சாதே. தன் மீதும் தன் திறமையின் மீதும் நம்பிக்கை இல்லாதவன் தான் விமர்சனங்களைக் கண்டு அஞ்சுவான். மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும் பொழுது ஒருவேளை முடியலாம் என்ற மெல்லியதாக ஒரு குரல் உங்களுக்கு கேட்டால் உங்களுக்குள் நம்பிக்கை இருக்கின்றது என்று அர்த்தம். துன்பத்தில் துவண்டு ஆறுதல் தேடி அகதியாய் அலையாமல் எதிர்த்து நிற்கையில் பிறக்கின்றது வலிமை. படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகடையாகும், பேசியே திரிபவனுக்கு வாயே பகடையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம், வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். சொந்த காலில் வாழ்ந்தாலும் அடுத்தவனையும் கொஞ்சம் மதியுங்கள். ஏனென்றால் சொந்த காலிலேயே நீங்கள் சுடுகாட்டிற்கு போக முடியாது. அதிகமாக பேசும் வாய், தேவையற்றதை கேட்கும் காது, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் கண், இவைதான் கூடவே இருந்து குழி தோண்டும் துரோகிகள். அறிவை விட புரிதல் தான் மிகவும் ஆழமானது. உங்களை அறிந்தவர் பலர் இருப்பார்கள், ஆனால் உங்களை புரிந்தவர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள். மனித மனம் விசித்திரமானது. தன்னிடம் உள்ள வைரக்கல்லை உதாசீனப்படுத்தி அடுத்தவனிடம் இருக்கும் உப்பு கல்லுக்கே அது ஆசைப்படும். குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் சிலருக்கு பழக்கம் அல்ல, அது ஒரு மனநோய். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் கண்களையும் காதுகளையும் அகலமாக திறந்து வையுங்கள். வாயை கூடியவரை மூடி வையுங்கள். விதி என்பது நல்லவர்களுக்கு தோழன், புத்திசாலிகளுக்கு வழிகாட்டி, ஆனால் தீயவர்களுக்கு துரோகி, முட்டாள்களுக்கு அதிகாரி. இதில் உங்களுக்கு எப்படி என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நன்றிகள்.